ஒரு வளைந்த மரத்துண்டு அது ஆயுதம் மட்டுமல்ல, அது தமிழரின் வேட்டை அறிவு, போர்த்திறன், பண்பாட்டு நினைவகம். அதுதான் வளரி. சங்ககாலம் முதல் தமிழர் வாழ்வின் ஒரு பகுதியாக இருந்தது வளரி. காடுகளில் வேட்டைக்கு, போர்க்களங்களில் தூரத் தாக்குதலுக்கு, அமைதியாக ஆனால் துல்லியமாக. எரியப்படும் ஒவ்வொரு வளரியும் ஒரு பயிற்சியடைந்த கையின் சான்று. வளைந்த வடிவம், ஒரு பக்கம் கனமான அமைப்பு, சுழன்று பாயும் போது இலக்கை தவறவிடாது. சில வளரிகள் திரும்பி வரும், சில திரும்பாது. ஆனால் எல்லாமே திறமைக்கு கீழ்ப்படும். மான், பறவைகள் தூரத்திலிருந்து வீழ்த்திய வேட்டை. எதிரியை கொல்ல அல்ல, செயலிழக்கச் செய்யும் போர்த்தந்திரம். அமைதியான தாக்குதல், குறைந்த பொருள், அதிக விளைவு. இதுதான் வளரியின் வலிமை. ஒரு ஆயுதம் மட்டுமல்ல, அது தமிழரின் சுற்றுச்சூழல் அறிவு, உடல்மன ஒருங்கிணைப்பு, தலைமுறைகளாக கற்றுத்தரப்பட்ட ஒரு கலையம். இன்று வளரி போர்க்களத்தில் இல்லை, ஆனால் வரலாற்றில் உயிரோடு இருக்கிறது. ஒரு வளைவில் முழு தமிழர் அறிவும் சுமந்த ஆயுதம் வளரி. நன்றி.